அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டு இருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள், இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருள் அற்றதே என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நற்செய்தி என்ற இந்த இறை வார்த்தையானது கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பதாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தையில் சொல்வதால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே புனித பவுல் இங்கு நற்செய்தி என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, நீங்கள் கேட்ட இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் கடவுளின் மீட்பையும் பெற்றுக்கொண்ட நீங்கள் அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு வாழும் போதுதான், அந்த இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து ஒன்றித்து வாழும் போதுதான் நீங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். மாறாக நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து ஒன்றித்து வாழவில்லை என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் நீங்கள் பெற்றுக்கொண்ட கடவுளின் மீட்பும் கடவுளின் அருளும் பொருளற்று போய்விடும் என்று புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். புனித பவுல் ஏன் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ வேண்டும், இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேறு பெற்ற மக்களாக நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் நாம் இறக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் போதுதான், இயேசு கிறிஸ்துவோடு இந்த உலகில் ஒன்றித்து வாழும் போதுதான் நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் இறப்போம், அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். எனவேதான் புனித பவுல் இயேசுவோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள், அப்போது நீங்கள் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறப்பதால் நீங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து வாழ வேண்டும், நாம் ஒன்றித்து வாழ வேண்டும் என்றால் நாம் அனைவரும் தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக மாற வேண்டும். ஏனென்றால் தூய ஆவின் அருள் பொழிவை பெறுவதற்கு முன்பாக திருத்தூதர்கள் இயேசுவோடு வாழ்ந்தார்கள், ஆனால் இயேசுவோடு ஒன்றித்து வாழவில்லை. ஆனால் அதே திருத்தூதர்கள் தூய ஆவின் அருள் பொழிவை பெற்று அந்த தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக மாறிய போது அவர்கள் இயேசுவோடு ஒன்றித்து வாழ்ந்ததாக, இணைந்து வாழ்ந்ததாக, இயேசுவுக்காக வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் தங்கி வாசம் செய்கிற ஆலயமாக நாமும் திகழ்வோம் என்று சொன்னால் அந்த தூய ஆவியானவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழும்படி, இயேசுவோடு இணைந்து வாழும்படி நம்மை வழிநடத்தி செல்வதால் இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து அந்த தந்தையாம் கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் மாறுவோம். அந்த தூய ஆவியானவர் இயேசுவோடு இணைந்து ஒன்றித்து வாழும்படி நம்மை வழி நடத்துவதால் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம். நிலை வாழ்வையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை அன்பு செய்கிற பரலோக பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் அவர் வழியாக உம்முடைய மீட்பையும் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாங்கள் அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான், அந்த இயேசுவோடு ஒன்றித்து வாழும் போதுதான் நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பு அர்த்தம் உள்ளதாக, ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்ந்து அந்த தூய ஆவியானவர் தூண்டுதலுக்கேற்ப நாங்கள் இயேசுவோடு ஒன்றித்து வாழ்ந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.